பாரத் மண்டபத்தில் உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சி 2025 பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது இந்த கண்காட்சி இந்த ஆண்டு விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டு 800 கண்காட்சியாளர்கள் இதில் கலந்து கொண்டதாகவும் 1.5 லட்சம் பேருக்கு மேல் கண்காட்சிக்கு வருகை தந்ததாகவும் கூறிய அவர், இந்த ஆண்டு பாரத் மண்டபத்துடன் துவாரகாவில் உள்ள யசோ பூமி, கிரேட்டர் நொய்டாவில் உள்ள இந்தியா கண்காட்சி மையம் ஆகியவற்றிலும் இந்த கண்காட்சி நடைபெறுவதாக தெரிவித்தார். பல புதிய வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் வாகனத்துறையின் எதிர்காலம் என்ற நேர்மறையான உணர்வு இந்தியாவில் உருவாகியுள்ளது என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் வாகன தொழில்துறை மிக அருமையாகவும் எதிர்காலத்திற்கு தயார் என்ற நிலையில் உள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். விளையாட்டில் சிறந்து விளங்குவோரை ஊக்குவிக்கும் வகையில் மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது உள்ளிட்ட விருதுகளை மத்திய அரசு ஆண்டுதோறும் வழங்கி கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று வழங்கினார். உலக chess champion D Gukesh, Paris Olympic போட்டிகளில் இரட்டை பதக்கம் வென்ற மனு பாக்கர், இந்திய ஹாக்கி அணியின் captain Harmanpreet Singh, Paris Paralympic போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற பிரவீன்குமார் ஆகியோருக்கு மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருதுகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாட்டைச் சேர்ந்த துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷா ராமதாஸ் உட்பட 32 விளையாட்டு வீரர்களுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. இதேபோன்று தமிழகத்தைச் சேர்ந்த பேட்மிண்டன் பயிற்சியாளர் முரளிதரன் உள்ளிட்ட 4 பேர் துரோணாச்சாரியார் விருது பெற்றனர். ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் மேற்கு சிங்புங் மாவட்டத்தில் முன்னேற விழையும் மாவட்டம் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை ஆய்வு செய்தார். தமது பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று ஜெகநாத்பூரில் உள்ள தொழிலக பயிற்சி நிறுவனத்திற்கு சென்ற அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிறுவனத்தின் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக அளிக்கப்பட்டு வரும் தொழில்நுட்ப பயிற்சிகளை இணையமைச்சர் கேட்டறிந்தார். பின்னர் சாய்பாசா பகுதியில் இயங்கி வரும் PM Sri அரசு பள்ளிக்கு சென்ற அமைச்சர் அந்த பள்ளியில் மாணவர்கள் மேம்பாட்டிற்காக மேற்கொள்ளப்படும் பணிகளை கேட்டறிந்தார். கற்றலுக்கு உகந்த சூழலுக்கான உள்கட்டமைப்பு வசதிகளை பார்வையிட்ட இணையமைச்சர் எல் முருகன் எதிர்கால சந்ததியினரின் திறமைகளை அடையாளம் காண மேற்கொள்ளப்படும் முயற்சிகளை வெகுவாக பாராட்டினார். தொடர்ந்து கராஞ்சியா பகுதியில் உள்ள மீன் வளர்ப்பு மையத்திற்கு சென்று மீன் வளர்ப்புக்கான பணிகளையும் பார்வையிட்டார். அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழாவில் இந்தியா சார்பில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்பார் என வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த தகவலை வெளியிட்டார். பங்களாதேஷை பொறுத்தவரை இந்தியா அந்நாட்டுடன் நட்புறவை பேண விரும்புவதாகவும் அவர் கூறினார். ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதிக்கு அமெரிக்கா விதித்துள்ள தடை குறித்து பேசிய ரந்தீர் ஜெய்ஸ்வால், இந்த பொருளாதார தடையால் இந்தியாவிற்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்காக அமெரிக்க அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேசி வருவதாகவும் குறிப்பிட்டார். ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றிய இந்தியர்கள் 12 பேர் அங்கு நிகழ்ந்த மோதலில் உயிரிழந்திருப்பதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார்.
மதுரை மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் 4 ஆண்டுகளில் நிறைவடையும் என சென்னை மெட்ரோ நிறுவன மேலாண்மை இயக்குநர் சித்திக் கூறியுள்ளார். மதுரையில் 11,368 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் குறித்து சென்னை மெட்ரோ நிறுவன மேலாண்மை இயக்குநர் சித்திக் தலைமையிலான அதிகாரிகள் குழுவினர் மதுரையில் பல்வேறு இடங்களில் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சித்திக், மதுரை ரயில் நிலையத்தை மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் ரயில் நிலையத்தில் மெட்ரோ ரயில் நிலையம் ஒன்று அமைக்கப்பட இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இவை இரண்டையும் ஒன்றாக இணைப்பது குறித்து இன்று ஆய்வு மேற்கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். மதுரை மெட்ரோ ரயில் பணிகள் எப்போது நிறைவடையும் என செய்தியாளர்கள் கேட்டதற்கு முழுமையாக முடிவடைய 4 ஆண்டுகள் ஆகும் என்றும் சித்திக் பதிலளித்தார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைந்தது. அடுத்த மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 10ஆம் தேதி தொடங்கியது. வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளான இன்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். மாநகராட்சி அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் அவர் தனது மனுவை தாக்கல் செய்தார். திமுக சார்பில் போட்டியிடும் VC சந்திரகுமாரும் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இது தவிர 57 சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட மொத்தம் 59 வேட்பாளர்கள் மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். அஇஅதிமுக, பாஜக, தேமுதிக, தவெக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தேர்தலை புறக்கணித்துள்ளன. மனுக்கள் நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். மனுக்களை வாபஸ் பெற 20ஆம் தேதி கடைசி நாளாகும். மனுக்களை திரும்ப பெற அவகாசம் முடிவடைந்த பின்னர் 20ஆம் தேதி மாலையில் இறுதி வேட்பாளர் பட்டியல் தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்படும்.